Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சார்ந்த பல்வேறு விஷயங்களை இன்று நம்முடன் பேசுவதற்காக OPS அணியின் கொள்கை பரப்பு செயலாளர் திரு Kannan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம் மேடம்.
இன்று பாத்தீங்கன்னா திடீரென அரசியல்ல வந்து ஒரு புயலை ஏற்படுத்தும் வகையில ஓ.பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து 5 ஆண்டுகள் நிறைவு செய்ததற்காக வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறது? OPS அவர்களின் எண்ணம் என்னவா இருக்கு?
நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் அரசியலில் வளர்கிறது, வளர்க்கப்படுகிறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது. இன்றைய கூட்டம் 5 ஆண்டினுடைய நிறைவு கூட்டம், இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த அரசுக்கும் இந்த அரசினுடைய முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஐயா OPS அவர்கள் இந்நாள் முதல்வருக்கு முன்னாள் முதல்வர் வாழ்த்து சொல்லியிருக்கிறார்.
சார் அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ ஓ.பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து ஏற்கனவே அவர் வந்து திமுகவுடன் கூட்டணி செல்வதா இல்லைன்னா தாவேகாவுடன் கூட்டணி செல்வதான்னு சொல்லிட்டு தன்னுடைய தொண்டர்கள்கிட்டையும் கட்சி ஆதரவாளர்கள்கிட்டையும் வந்து டிஸ்கஸ் பண்ணாரு. நிறைய பேர் வந்துட்டு திமுகவோட போங்கன்னு சொல்லி சொன்னாங்க, ஒரு சிலர் தாவேகாவோட போங்கன்னு சொன்னாங்கன்ற மாதிரியான பல்வேறு விஷயங்கள் வந்து விவாதமாச்சு. இப்பொழுது இந்த சந்திப்பு அப்படிங்கிறது கூட்டணிக்கான முயற்சியா இல்லை இந்த சந்திப்பு கூட்டணியா மாற வாய்ப்பு இருக்கா?
ஆமா, இது கூட்டணிக்கான முயற்சியும் அல்ல, கூட்டணி ஏற்படுவதற்கான பயிற்சியும் அல்ல. இது வந்து ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. ஆனால் இது தேர்தல் காலம் என்பதால் அதிமுகவில் தான் இருக்க வேண்டும், அதிமுகவில் தான் இயங்க வேண்டும் என்று ஐயா தன்னை நீக்கப்பட்ட காலம் முதல் சொல்லி வருகிறார். எப்பொழுதெல்லாம் தலைமைக்கு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஆபத் பாண்டவனாக, அநாத ரட்சகனாக இந்த இயக்கத்திற்கும் இந்த இயக்கத்தின் தலைமைக்கும் இருந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு சுயநலவாதிகளால் அவர் புறக்கணிக்கப்படுகிறார், எள்ளி நகையாடப்படுகிறார், அவமானப்படுத்தப்படுகிறார். தொடர்ந்து அவருடைய உழைப்பை, அவருடைய மக்கள் செல்வாக்கை உறிஞ்சுகின்ற அட்டைப்பூச்சிகளாக இந்த இயக்கத்தில் இருப்பவர்களே மாறிவிட்ட காரணத்தால் அவர் மாற்று முடிவை எடுக்க வேண்டிய தேவை, அதுவும் கட்டாய தேவை ஏற்பட்டிருக்கு. தான் இருந்த இயக்க சொல்லுங்க.
சார் பொதுவாகவே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்களின் நிரந்தர எதிரி அப்படின்னு சொல்லி திமுகவை தான் வந்து அட்ரஸ் பண்ணுவாங்க. தொடர்ந்து திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியலை தான் வந்து அதிமுக செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னும் பொழுது OPS அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு வெளியாக இருக்கக்கூடிய சூழல்ல அவரு தற்போது மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்றது முற்றிலும் ஒரு முரணா இல்லையா?
ஆமா,
தங்களுடைய கொள்கையை மீறி நடந்து கொள்கிறாரா OPS?
அது எப்படி, எதனால் இந்த சூழ்நிலை ஏற்படுகிறது என்றால், இந்த ஆட்சி துவக்கத்திலிருந்து நேற்று வரை இந்த ஆட்சியினுடைய எங்கெங்கெல்லாம் குறை ஏற்படுகிறது, எங்கெங்கெல்லாம் மக்களுக்கு எதிர்ப்பான திட்டங்கள் தீட்டப்படுகிறது என்பதை அதிகப்படியான அறிக்கைகள் மூலம் சுட்டிக்காட்டியவர் ஐயா OPS. ஆனால் ஆளுங்கட்சியா இருக்கிறவர்களை அவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சிக்கான எந்த ஆக்கப்பூர்வமான வேலைகளை அவர் செய்யவில்லை. சிறிது காலம் அண்ணாமலை எதிர்கட்சி தலைவராக தோற்றமளித்தார். இப்பொழுது Vijay எதிர்கட்சி தலைவர் போல் தோற்றமளிக்கிறார். ஆனால் எந்த இடத்திலும் எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு எதிர்கட்சி தலைவராக முன்னிலைப்படுத்தவில்லை, அல்லது அவர் முயற்சித்தாலும் அந்த முயற்சி எடுபடவில்லை. சரி, நீங்கள் இப்படி இருக்கும் போது திமுகவை ஏன் ஆதரிக்கிறீர்கள் என்று கேட்கிறீர்கள். திமுகவை வளர்த்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். திமுகவினுடைய ஆட்சிக்கு, அதிகாரத்திற்கு அண்ணா அவர்கள் முதலமைச்சர் ஆவதற்கே என் தம்பி ராமச்சந்திரன் தான் காரணம் என்று அண்ணா அவர்களே சொல்லியிருக்கிறார். ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களும் முதலமைச்சராக ஆனதற்கு புரட்சி தலைவர் தான் காரணம். புரட்சி தலைவர் கையெழுத்து தான் முதல் கையெழுத்து, அவர் முன்மொழிவு தான் முதல் முன்மொழிவு. அப்படி இருந்து ஏன் அதிமுக உருவாகியது என்றால், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கலைஞர் மு கருணாநிதி அவர்களுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் இந்த இயக்கம் இரண்டாக உடைந்தது. அண்ணாவின் கொள்கையை திமுக கடைபிடிக்கவில்லை அல்லது கருணாநிதி அவர்கள் கடைபிடிக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டி புரட்சி தலைவர் அண்ணாயிசம் தான் எங்கள் கொள்கை என்று அதிமுகவை துவக்குகிறார். அந்த அதிமுக தொடர்கிறது. அப்படி தொடரும் போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை முதலமைச்சராகவும் ஆகிவிடுகிறார். அதன் பிறகு பிஜு பட்நாயக் வருகிறார். அதிமுக திமுக ரெண்டு பிரிவாக இருக்கக்கூடாது, நீங்கள் இருவரும் ஒருவராக இணைந்து காங்கிரஸை வீழ்த்த வேண்டும், அதுதான் இலக்காக இருக்க வேண்டும், நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் பிரிந்து கொண்டால் காங்கிரஸ் பலமாகிவிடும் என்று ஒரு நல்ல பல கருத்துக்களை எடுத்துரைக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, இணைப்பை பற்றி சிந்திப்போம் என்று சொல்லுகிறார். திமுக அதிமுக இணைப்புக்கான ஏற்பாடு நடக்கிறது. 79இல் புரட்சி தலைவர் முதலமைச்சராக இருக்கும் போதே திமுக அதிமுக இணைப்பு பற்றிய பேச்சு நடைபெற்று இணைப்பு உறுதி செய்யப்பட்டு திமுகவிற்கு இன்றைக்கு அதிமுக பயன்படுத்துகிற அண்ணா படம் பொறித்த கொடியை திமுக கொடியாகவும், திமுகவிற்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் தலைவராகவும், திமுக ஆட்சிக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராகவும் இருப்பது என்று முடிவு செய்யப்படுகிறது. இது முடிந்தாகிவிட்டது. இருவரும் இரட்டை குழல் துப்பாக்கிகள் என்று பத்திரிகையாளர்களை சந்தித்து முன்மொழிந்து விட்டார்கள். ஆனால் அதன் பிறகு கால சூழ்நிலை, கருத்து வேறுபாடு, என்பது போல் தொண்டர்களுக்குள் புரிதல் இல்லாமல் ஏற்பட்ட அடிதடியின் காரணமாக சிலர்களுக்கு மண்டை உடைக்கப்பட்டு இரத்த காயம் ஏற்பட்டதன் காரணத்தால் இந்த இணைப்பு என்பது அன்றைக்கு இயலாமல் போய்விட்டது. ஆனால் இணைப்பிற்கான முன்மொழிவை அன்றே புரட்சி தலைவர்கள் எடுத்து விட்டார். கருணாநிதி அவர்களும் அதற்கு ஒத்துக்கொண்டு விட்டார். இணைப்புக்கான பூர்வாங்க பேச்சுவார்த்தை அன்றே துவங்கிவிட்டது. ஆனால் சூழல் காரணமாக அது தொடரவில்லை. தொடர்ந்து அதிமுக திமுக பங்காளிகள் பகையாளிகளாகவே இருந்து விட்டார்கள். இப்பொழுது அதை அம்மா அவர்களும் தொடர்ந்து வந்து விட்டார். திமுகவின் எதிர்ப்பிலேயே அதிமுக ஊறிவிட்டது. ஆனால் இன்றைக்கு சூழல் எப்படி ஏற்பட்டிருக்கிறது? ஆரியமா திராவிடமா என்பது மீண்டும் தலை தூக்குகிறது. புரட்சி தலைவர் ஆரம்பிச்ச அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகமாக மாறி அது BJP யுடன் அடமானத்திற்கு சென்று விட்டது. இப்பொழுது அதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள் இல்லாமல் அடிமைகளாக அவர்கள் மாறி பாஜக என்ன சொன்னாலும் செய்வது என்பதை பிரதான நோக்கமாக எடுத்து செயல்படுத்துகிறார்கள். வேலுமணி, தங்கமணி போன்றோர் RSS கொள்கை பிரதிநிதிகளாகவே மாறிவிட்டார்கள். அதிமுக புரட்சி தலைவர் ஆரம்பித்த அதிமுகவே தற்பொழுது இல்லை. இன்றைக்கு தமிழகத்தில் திராவிடத்தை காக்கக்கூடிய இடத்தில் திமுக மட்டும்தான் இருக்கிறது. புரட்சி தலைவி அம்மா எப்படி மக்கள் நல திட்டங்களை மக்களுக்கு ஏற்றாற் போல் கொடுத்தாரோ அதே போல் திட்டங்களை இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் கொடுக்க முன்வந்திருக்கிறார். மகளிர்களை கவர்ந்திருக்கிறார். மகளிர்களின் வாக்குகளை பெறுவதற்கான திட்டங்களை அவர் தொடர்ந்து தீட்டி செயல்படுத்துகிறார். ஆக புரட்சி தலைவரை தன்னுடைய பெரியப்பா என்கிறார். புரட்சி தலைவியின் திட்டத்தை கோடிட்டு காட்டுகிறார். அம்மா இருந்திருந்தால் நீங்கள் எல்லாம் இப்படி இருந்திருப்பீர்களா என்று அம்மாவை முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்கிறார். ஆனால் அதிமுக இதை ஏதாவது செய்திருக்கிறதா? எடப்பாடி இதை ஏதாவது செய்திருக்கிறாரா? அதிமுகவில் இருக்கிற நல்லவர்களை எல்லாம் திமுகவிற்கு வந்து விடுகிறார்கள். திமுகவில் இருக்கிற கொலை குற்றவாளிகள், ரவுடிகள், ரவுடிசம் செய்தவர்கள், கூலிப்படைகள் எல்லாத்தையும் எடப்பாடி இப்பொழுது இணைத்துக் கொண்டிருக்கிறார். ஆக திமுக புரட்சி தலைவி போல், புரட்சி தலைவரை போல் மீண்டும் பழைய திமுகவை போல் இயங்க துவங்கிவிட்டது. அதிமுக எடப்பாடியை போன்றே அது ஒரு கும்பலாக, கோஷ்டிகளாக மாற துவங்கிய காரணத்தால் மீண்டும் திமுக ஆட்சிதான் வரும் என்பதனை மக்கள் சொல்கிறார்கள். வரும் என்பதை மக்கள் விருப்பத்திற்கிணங்க ஐயா அவர்களும் சொல்லியிருக்கிறார் என்றேதான் நான் கருதுகிறேன்.
சார், OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருமே வந்து திமுகவை எதிர்த்து பல்வேறு இடங்கள்ல வந்துட்டு பேசியிருக்காரு. அவங்க அதிமுகவின் பயணம் அப்படின்னு பொழுதே திமுகவை எதிர்த்து தான் இருக்கும் பொழுது தொண்டர்கள் மனநிலை எப்படி இருக்கு? ஏன்னா வந்து இவ்வளவு காலம் வந்து வேற மாதிரி வந்து அதிமுகவோட இணைஞ்சிருவாங்களா, இல்லைன்னா அதிமுகவில் வந்து மீண்டும் வந்து ஒன்று சேர்ந்துருவாங்களா, அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருந்த பொழுது எதிர்பாராத விதமாக ஒரு திடீர்னு ஒரு இது மாதிரி அவர் ட்விஸ்ட் மாதிரி போயிட்டு திமுகவோட இணைஞ்சிருக்கிறது OPS ஆதரவாளர்கள் கிட்ட எந்த மாதிரியான ஒரு மனநிலையில அவங்கள வச்சிருக்கு?
இல்ல, எந்த சூழ்நிலையிலும் திமுகவை ஏற்றுக்கொண்டாலும் பரவாயில்லை, எடப்பாடியை ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்கிற மனநிலை தான் நீங்கள் தொண்டர்கள் இருந்தார். ஏனென்றால் அவ்வளவு கொடுமைகளை, அவ்வளவு ஏளனங்களை, அவ்வளவு துரோகங்களை ஒரு தொடர்ந்து செய்து வருகிறார். அவரை வளர்த்தவர்களை, அவரை இந்த இடத்திற்கு உருவாக்கியவர்களை தொடர்ந்து துரோகத்தின் மூலமாகவே வீழ்த்துகிறார். ஒரு தலைவர் தன்னுடைய தகுதி உயர்த்தி வளர வேண்டும். ஆனால் இவர் துரோகத்தை அதிகமாக செய்து துரோகத்தின் மூலம் எதிரி என்று நினைத்துக் கொண்டு பங்காளிகளை வீழ்த்துகிறார். ஆனால் திமுக, இன்றைக்கு இருக்கிற திமுக என்ன நினைக்கிறது? அதிமுகவும் திமுகவும் கொள்கை ரீதியாக பங்காளிகள் தான். திமுகவில் இருந்துதான் அதிமுக பிறந்தது. அதனால் அதிமுகவில் திராவிட கொள்கையை விட்டுவிடாதீர்கள் என்பதை சுட்டி காட்டுகிறார்கள். அதிமுக இப்படி பிளந்து பிரிந்து அதிமுக இல்லாமல் போய்விடக் கூடாது என்பதற்காக அவர்கள் முயற்சி எடுக்கிறார்கள். ஆனால் இந்த முயற்சியில் சிறிதேனும் எடப்பாடி எடுக்காத காரணத்தால் இன்றைக்கு வேறு வழி இல்லை. திராவிடத்தின் நோக்கம் சமதர்மம், சமத்துவம், மாநில சுயாட்சி, இருமொழி கொள்கை போன்றவற்றை வலுவாமல் கடைபிடிக்க வேண்டும். இன, மொழி, ஜாதி, மத இந்த எந்த அடிப்படையிலும் மனிதனுக்குள் வேறுபாடு இருக்கக்கூடாது என்கிற நோக்கத்தில் பயணிக்க வேண்டிய கட்சி இன்றைக்கு திராவிடம் என்றாலே என்ன என்று தெரியாத தலைவனை கொண்டு இயங்க ஆரம்பித்து விட்டது. ஆக அதிமுக இன்றைக்கு அதிமுகவாக இல்லை. அதிமுகவில் இருக்கிற திராவிட கொள்கை திராவிடமாகவும் இல்லை. அவர்களுக்கு எதுவுமே தெரியாமல், அரசியலை புரியாமல் பயணத்தை துவங்கி அடிமை சாசனம் மட்டுமே பிரதானமாக நோக்கமாக கொண்டு செயல்படுவதால் அதை வீழ்த்த வேண்டிய தார்மீக கடமையும் நம்மளுக்கு இருக்கிறது என்கிற காரணத்தால் திராவிடம்தான் நம்மளுக்கு முக்கியம். அதாவது தேசியம் என்பது பேச்சுத்தான், அதில் பெரிய பொருள் ஒன்றும் இல்லை. ஆனால் திராவிடம்தான் நமக்கு உயிர் மூச்சு. திராவிடம்தான் மனிதனை மனிதனாக பார்க்கிறது.
அதனால் திராவிடத்தை காப்பதற்காகவும் தமிழக மாநில சுயாட்சி உரிமைகளை மீட்பதற்காகவும் மீண்டும் திமுக வர வேண்டும், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொடர வேண்டும் என்பதைத்தான் ஒரு உண்மையான திராவிட பற்றாளனாக, திராவிட சிந்தனை உள்ள செயல்பாட்டனாக, திராவிட கட்சியில் இயங்குவனாக சிந்திக்க முடியும் என்பதை அவர் சிந்தித்திருக்கிறார், இப்பொழுது செயல்படுத்துகிறார்.
சார், OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தேர்தல் களத்துல நிற்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூழல்ல, ஒருவேளை தற்போது சூழல் மாறி இருக்கு, காட்சிகள் மாறி இருக்கு, அவர் திமுக போயிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டாருன்ற பட்சத்தில் அவர் தேர்தல் களத்துல நிற்க வாய்ப்பு இருக்கா, இல்லைன்னா அவருடைய மகன் ரவீந்திரநாத்துக்கு வந்து அந்த வாய்ப்பு செல்வதற்கான சூழல் இருக்கா?
மக்கள் செல்வாக்கு அவர்களுக்கு இன்றும் இருக்கிறது என்பதை கடந்த பாராளுமன்ற தேர்தல் காட்டிவிட்டது. திமுக பிரதான கட்சியாக வெற்றி பெற்றிருக்கிறது கூட்டணி. இரண்டாம் இடத்தில் ஐயா OPS அவர்கள், அதுவும் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டு 3.5 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறார் என்றால் மக்கள் சின்னத்தை பார்க்கவில்லை, கட்சியை பார்க்கவில்லை, கொடியை பார்க்கவில்லை, அவர் வேட்டி கட்டியிருக்கிறாரா கரை வேட்டி உடுத்திருக்கிறாரா என்று கூட கருதவில்லை. அவருடைய விசுவாசம், அவருடைய அடையாளம், அவருடைய தலைமை மீது கொண்ட பற்று, இவற்றை மக்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள், இன்றும் அங்கீகரித்து இருக்கிறார்கள். அதனால் ஐயா OPS அவர்கள் எந்த முடிவை எடுத்தாலும் அந்த முடிவை ஏற்று செயல்படுவதற்கும் இவர்களுக்கு, இவர் நின்றாலும் சரி, இவர் புதல்வர்கள் நின்றாலும் சரி, அவர்களுக்கு வாக்களிப்பதற்கு தார்மீக கடமையாக எண்ணி வாக்களிப்பதற்கு மக்களும் தொண்டர்களும் தயாராக இருக்கிறார்கள் என்பதைத்தான் நாங்கள் களத்தில் சந்திக்கும் போது காண முடிகிறது.
கண்டிப்பா சார், இவ்வளவு நேரம் என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.